கலித்தொகை - மருதக் கலி விரி கதிர் மண்டிலம் வியல் விசும்பு ஊர்தரப் புரி தலை தலை அவிழ்ந்த பூ அங்கண் புணர்ந்து ஆழி வரி வண்டு வாய் சூழும் வளம் கெழு பொய்கையுள் துனி சிறந்து இழிதரும் கண்ணின் நீர் அறல்வார இனிது அமர் காதலன் இறைஞ்சித் தன்னடி சேர்பு நனி விரைந்து அளித்தலின் நகுபவள் முகம் போலப் பனி ஒரு திறம் வார பாசறைத் தாமரை தனி மலர் தலை விடூஉம் தண் துறை நல் ஊர். ஓர் நீ பிற இல்லை அவன் பெண்டிர் என உரைத்து. தேரொடும் தேற்றிய பாகன் வந்தியான் கோல் ஊரில் தான் கொணர்ந்து உய்த்தார் புலவியுள் பொரித்த புண் பாரித்துப் புணர்ந்த நின் பரத்தைமை காணிய அடுத்து அவன் புகுவழி மறை என்ன என்று யாழொடும் எடுத்துச் சூழ் பல உற்ற பாணன் வந்தியான் கோல் அடுத்து தன் பொய் உண்டார் புணர்ந்த நின் எருத்தின் கண் எடுத்துக் கொள்வது போலும் தொடி வடு காணிய அதனந்தனை எனக் கேட்டு தவறு ஓராது எமக்கு நின் குணங்களைப் பாராட்டும் தோழன் வந்தியான் கோல் கணங்குழை நல்லவர் கதுப்பு அறல் அணை துஞ்சி. அணங்கு போல் கமழும் நின் அலர் மார்பு காணிய என்று நின் தீரா முயக்கம் பெறுநர் புலப்பவர் யார்? நீ வருநாள் போல் அமைகுவம் யாம் புக்கியுமோ? மாரிக்கு அவாவுற்றுப் பீல் வாடும் நெல்லிற்கு ஆங்கு ஆரா துவலை அளித்தது போலும் நீ ஓர் யாட்டு ஒரு கால் வரவு. காலை நேரம் சூரியன் அகன்று வானத்தில் எழுந்து வர இதழ் விரிந்த பூக்களுடன் நீரில் விளையாடி வண்டுகள் தேன் அருந்தச் சுற்றும் வளமான பொய்கையின் அருகே தன் மிகுந்த கோபத்தால் ஊடலால் கண்களிலிருந்து அருவி போல் நீர் பெருக இனிமையான அன்பு கொண்ட கணவன் வணங்கித் தன் கால்களைப் பற்றினான். அவன் விரைந்து வணங்கியதால் உடல் தீர்ந்து சிரிக்கத் தொடங்கியவளின் முகம் போல குளிர்ச்சியால் ஒரு பக்கத்தில் நீர்த்துளிகள் படிய பசுமையான இலையையுடைய தாமரை மலர்கள் இதழ் விரிந்த குளிர்ந்த நீர்த்துறைகளையுடைய நல்ல ஊரின் தலைவனே! நீ ஒருத்திதான் அவனுக்கு மனைவி, வேறு பெண்களில்லை என்று தேரை ஓட்டி வந்து உன்னை தேற்றிய உன் பாகன் இப்போது வரமாட்டான் அல்லவா? ஏனெனில் தான் கொண்டு போய்ச் சேர்த்த வேறொரு பரத்தையின் வீட்டில் அவளுடைய ஊடலின்போது நீ அவளைச் சேர்ந்ததால் ஏற்பட்ட காயங்கள் உன் உடலில் இன்னும் விரிந்து நீங்காமல் உள்ளனவே. அந்தக் காயங்களை அவன் எப்படி பொய் என்று மறைப்பான்? அவன் எந்தப் பரத்தை வீட்டிற்குச் சென்றாலும் அதனை நான் மறைக்க மாட்டேன் என்று யாழோடு சூளுரைத்து உனக்காகப் பொய் பேசிய பாணன் இப்போது வரமாட்டான் அல்லவா? ஏனெனில் உன்னுடைய பொய்களை நம்பிய பரத்தையர் உன்னுடன் புணர்ந்ததால் அவர்கள் அணிந்திருந்த வளையல்களின் அழுத்தம் பதிந்து ஏற்பட்ட தழும்பு உன் தோளில் இன்றும் காணப்படுகிறதே, அதை பார்க்க அவன் எப்படி வருவான்? நீ எங்களை பிரிந்து வேறு பரத்தையுடன் இருந்தாய் என்று நாங்கள் சொல்லக் கேட்டும் உன் தவறை பொருட்படுத்தாமல் எங்களிடம் உன்னுடைய நல்ல குணங்களை புகழ்ந்து பேசிய உன் தோழன் இப்போது வரமாட்டான் அல்லவா?
ஏனெனில் அழகிய குழையணிந்த பரத்தையரின் கூந்தல் என்னும் மெத்தையில் உறங்கி தெய்வமணம் போல கமழும் உன் அகன்ற மார்பின் மணத்தை அவன் எப்படி மறைப்பான்? சுருக்கம்: கணவனின் கெஞ்சல்களையும் வணங்குதலையும் மனைவி ஏற்கவில்லை. அவனது உடலில் பரத்தையர் உறவின் காயங்கள், தழும்புகள், மணம் ஆகியவை இருப்பதைக் காட்டி அவன் கொண்டுள்ள பலதார உறவுகளை அம்பலப்படுத்துகிறாள். தனது கோபம் தணியவில்லை என்பதையும் அரிதான அவனது வருகைகள் போதாது என்பதையும் தெளிவாக உணர்த்துகிறாள். எனினும் அவனது பிரிவுக்குத் தான் வருந்தமாட்டாள் எனக் கூறி அவனை வீட்டிற்குள் அனுமதிக்கிறாள். இது அவனது குறித்த அவளது உறுதியான நிலைப்பாட்டையும் தன்னை ஒருபோதும் முழுமையாக அவனுக்கு அர்ப்பணிக்காத அவளது மன உறுதியையும் காட்டுகிறது. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.